என்னால இதை நம்பவே முடியல நம்பிதான் ஆகணும் பொன்னேறி இப்போ எலைட்டா மாறி இருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கேன் மறுபடியும் ப்ராஜெக்ட் லஞ்சா உண்மை என்னன்னா அங்க பிளாட் போட்டதே வாங்குறதுக்காக தான் முழு பாதுகாப்பு வசதியோட இந்த ப்ராஜெக்ட்ல சோலார் ஸ்ட்ரீட் லைட்

இத்தனை வருஷமா நீங்க லேண்ட் வாங்காம இருந்ததுனாலதான் உங்களுக்கு இந்த நிலைமை எடுக்கிற முடிவுகளை வச்சுதான் நம்ம வாழ்க்கை தீர்மானிக்கப்படும் எல்லாருமே இதுக்காகத்தான் போராடுறாங்க ஒரு லேண்டாவது சொந்தமாயிருக்கணுங்கிறது விதி இதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டும் தைரியமா களத்துல இறங்க இந்த பொன்னான வாய்ப்பை பொன்னேரியில மிஸ் பண்ணிடாதீங்க பொன்வெல்ல உயிர மாதிரி பொன்னிரு வேலையும் உயிர போகுது அப்ப கடைசிய ஒரு தடவை நீங்க என்ன நம்புங்க மிஷன் பாசிபிள் பை ப்ராப்பர்ட்டி இன் பொன்னேரி எலைன்ஸ்